உங்க வாழ்க்கையில அநேக பிசாசுடைய கிரியைகள் தாக்கலாம். அநேக துன்மார்க்கர்கள் உங்களுக்குள்ள எழலாம். உன் குடும்பத்துல இருக்கலாம், உன் குடும்பத்தை சார்ந்து இருக்கலாம், இல்ல ஒருவேளை உங்க வீட்டாண்ட இருக்கலாம், உங்க வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், நீங்க போகிற வழியில இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், அது நேர நேரம் நிக்காது, அது ரொம்ப நேரம் உன்னோட இருக்காது, உன்னால போராட முடியாது, அவன் உங்ககிட்ட போராட மாட்டான். காற்றை பறக்கடிக்க பதரை போல நான் மாற்றுவேன். கலங்காத, பயப்படாத, என் தேவ பிள்ளை, என் மகன் மகளுக்கு இருக்கிற உபத்திரத்தை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் இங்க சொல்றாருங்க. காற்று பறக்கடிக்கும் பதரை போல. எப்படிங்க? காற்று பறக்கடிக்கும் பதரை போல ஆயிடுறாங்க. அப்போ ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்கு முன்பாக நம்ம உத்தமனாய் காணப்படும் பொழுது துன்மார்க்கன் நம்மை விட்டு ஓடி போவான், துன்மார்க்கன் நம்மை விட்டு விலகி போகுவான். கர்த்தர் நமக்கு கேடகமா இருப்பார். இயேசுவை முழு உள்ளத்தோடு விசுவாசிங்க. ஆண்டவருக்காக நீங்க கொடுக்கப்பட்ட இந்த ஒவ்வொரு நேரமும் கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். நீங்க கொடுத்திருக்கிற இந்த நேரத்தை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்க கொடுத்திருக்கிற இந்த நேரத்திற்கான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் காணப்படுகிறார். நமக்கு வருகிற எல்லா துன்மார்க்கனையும் கர்த்தர் பறக்கடிக்க வல்லவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவுக்கு இடம் கொடுப்போம், இயேசுவை தேடுவோம், இயேசுவுக்கு முன்பாக நம்ம உத்தமனாய் காணப்படுவோம். நீதிமொழிகள் 10:7. நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையாய் காணப்படும் பொழுது, அவருக்காக நம்ம வாழும் பொழுது, நமக்கு அநேக துன்மார்க்கர்கள் காணப்பட்டாலும் இயேசு நமக்கு கேடகமாயிருந்து அந்த துன்மார்க்கர் காற்றை பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள். காற்றை பறக்கடிக்கும் பதரை போல. தமிழ்ல வாசிங்க. Thank you Father, thank you Lord. நீதிமொழிகள் 10:7 வசனத்தை வாசிங்க.
நீதிமானுடைய பெயர் புகழ்பெற்று விளங்கும்.
ஆமென். நீதிமானுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பேரோ அழிந்து போகும்.
புகழ்பெற்று விளங்கும். துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும்.
ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்களா, ஆண்டவருக்கு முன்பாக இரட்சகர் இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் ரட்சித்த நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய சமூகத்துல நம்ம உத்தமனாய் காணப்படும் பொழுது நீதிமானுடைய பெயர் எப்படி இருக்குதுங்களா? நிலைத்திருக்குதா? எப்படி இருக்குதுங்க? நிலைத்திருக்கிறது. துன்மார்க்கருடைய பெயரோ அழிந்து போகும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க இருக்கிற எல்லா தேவனை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமானாய் காணப்படுறீங்க. நீங்க நிலைத்திருப்பீங்க, இயேசுவின் ராஜ்யத்துல நிற்பீங்க.
கர்த்தர் அப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். துன்மார்க்கருடைய பெயரோ அழிந்து போகும். அவன் நீங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். எங்க இருக்கிறான் என்று காணாலும் காண முடியாது. தேவன் உங்களுக்கு முன்பாக வைக்க மாட்டார். அவனை அழித்து போடுவார். பிசாசை அழித்து போடுவார். உங்களை வேதனைப்படுகிற எல்லாவற்றையும் அழித்து போடுவார். துன்மார்க்குடைய வழி அழிந்து போகும். துன்மார்க்குடைய பெயரோ அழிந்து போகும். நீதிமானுடைய பெயரோ நிலைத்திருக்கும். அது இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீதிமானாய் கர்த்தர் காண்கிறவராயிருக்கிறார். இந்த சபையில உக்காந்து இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, நீயும் நானும் கிறிஸ்துவுக்கு முன்பாக இன்றைக்கு இந்த நிமிஷம் நீதிமானாய் காணப்படுகிறோம். எத்தனை பேர் ஆண்டவருடைய ரத்தத்தால நீதிமான்? ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஜோரா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். In the name of Jesus. Thank you, Father. Thank you, Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாய் காணப்படுங்க. கர்த்தருக்கு முன்பாக நீங்க உத்தமனாய் காணப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா தீங்கிலிருந்து விலக்கி பாதுகாப்பார். துன்மார்க்கம் உங்களுக்கு எவ்வளவு ஏறினாலும் இறங்கினாலும் வந்தாலும் அவர் காற்றை பறக்கடிக்கும் பதரை போல கர்த்தர் மாற்றுவார். உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். விசுவாசத்தோடு வாழுங்க. விசுவாசத்துல நிலைத்திருங்க. ஜெபத்துல காத்திருங்க. ஜெபத்துல இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேத வார்த்தை உங்களுக்குள்ள காணப்படட்டும். சபையை தவறாதீங்க. தேவனுடைய ஊழியத்தை தேடுங்க. கர்த்தருடைய வார்த்தையை தேடுங்க. சபையை எந்த காரணத்தை கொண்டும் விட்டு விடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களை தொடர்வதாக. கர்த்தருடைய சமாதானம் உத்தமனுக்கு எப்பொழுதும் அது சந்தோஷமாய் சமாதானமாய் காணப்படும். உங்களுடைய முடிவை கர்த்தர் சமாதானமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.